வணக்கம் நண்பர்களே. திரையுலகில் 70, 80களை தன் வசப்படுத்தி தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி இன்னைக்கு வரைக்குமே அத்தனை பேரோட மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கவங்க நடிகை லக்ஷ்மி. அவங்கள பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 1974இல் இவங்க நடித்த முதல் திரைப்படம் மலையாள திரைப்படம் சட்டக்கரி. இந்தியா முழுவதும் இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. பல மொழிகளில் ரீமேக்கும் பண்ணினாங்க. சிறந்த நடிகைக்கான தேசிய விருது, ஃபிலிம்ஃபேர் விருது, சிறந்த நடிகைக்கான கேரள மாநில விருது, கர்நாடக மாநில விருது, திரைப்பட பத்திரிகையாளர் சங்க விருது அப்படின்னு நிறைய விருதுகளுக்கு சொந்தக்காரர். மொழி அப்படிங்கிறது இவங்களுக்கு என்றைக்குமே தடையே கிடையாது. அருமையான திரைப்படங்களை நமக்கு கொடுத்துருக்காரு. திரைக்கதை எழுத்தாளரும் கூட. தென்னிந்தியாவின் அனைத்து முன்னணி நடிகர்களோடும் நடிச்சிருக்காங்க லக்ஷ்மி. சில நேரங்களில் சில மனிதர்கள் இந்த திரைப்படம் 1977ஆம் ஆண்டு வெளிவந்தது. சிறந்த நடிகைக்கான தேசிய திரைப்பட விருது இவங்களுக்கு கிடைச்சது. கொஞ்ச நாள் திரைப்படத்துறையை விட்டு ஒதுங்கி இருந்த லக்ஷ்மி அவர்கள் ரீஎன்ட்ரி கொடுத்த திரைப்படம் பார்த்திங்கன்னா உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவங்களுக்கு பாட்டியா ஜீன்ஸ் படத்தில் நடிச்சிருந்தாங்க. இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்களோட மேற்பார்வையின் கீழே இயக்குனராகவும் அறிமுகமாயிருந்தாங்க லக்ஷ்மி அவர்கள். தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாக இருந்திருக்காங்க, நடுவராக இருந்திருக்காங்க. ராஜராஜ சோழன் திரைப்படத்தில் குந்தவையாக நடிச்சிருப்பாங்க. அதே போல் அகத்தியர் படத்தில் ஒரு நதியாக நடிச்சிருப்பாங்க. காரைக்கால் அம்மையார் படத்துலையும் நடிச்சிருப்பாங்க. திருமலை தெய்வம் அப்படின்னு நிறைய தெய்வீக படங்களில் நடிச்சிருக்காங்க. நடிப்பு ராட்சசி அப்படின்னு இவங்கள சொல்லலாம். இவங்க ஏற்று நடித்த எல்லா கதாபாத்திரங்களுமே ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த கதாபாத்திரத்தோட ஒன்றா ஒன்றி போய் நடிச்சிருப்பாங்க. சம்சாரம் அது மின்சாரம் அந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் பார்த்திங்கன்னா எப்போவுமே விசு சார் தான் பாயிண்ட்ஸ் அள்ளுவார். ஆனால் இந்த படத்தில் லக்ஷ்மி அவங்க பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. மொழி அப்படிங்கிறது இவங்களுக்கு தடை இல்லை. எல்லா மொழிகளையுமே தன்னோட சொந்த குரல்லையே பேசியிருப்பாங்க. லக்ஷ்மி அவர்கள் எந்த ஒரு கதாபாத்திரத்தோடும் சீக்கிரமே ஒன்றி போகக்கூடியவங்க. அதே போல் எல்லா கதாநாயகர்களுக்குமே இணையான ஒரு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இவங்களோட குடும்பம் பார்த்திங்கன்னா ஒரு கலை குடும்பம். யாரகுடிப்பாடி வெங்கட மகாலட்சுமி அப்படிங்கிறது இவங்களுடைய இயற்பெயர். திரைத்துறையில் லக்ஷ்மி அப்படின்னு அறியப்படுறாங்க. இவருடைய தந்தை பார்த்திங்கன்னா நடிக்கிறதோட மட்டும் இல்லாமல் சமூக பிரச்சனைகளை அலசும் திரைப்படங்களை தயாரிக்கவும் செஞ்சாங்க. அதே போல் பல சமூக பிரச்சனைகளை தீர்வு காணும் விவாதங்களை தொலைக்காட்சி சேனல்கள்லையும் நடத்திட்டு வந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் லக்ஷ்மி அவர்கள் நேர்மையான ஒரு காவல்துறை அதிகாரியாக மாறணுங்கிற ஆசையோடு தான் தன்னோட கல்வியை தொடர்ந்தாங்க.
அவங்க தந்தையோட செயல்பாடுகளை கவனித்து ஒரு நேர்மையான அதிகாரியாக இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட எண்ணமாக இருந்திருக்கு. சில நேரங்களில் சில மனிதர்கள் எழுத்தாளர் ஜெயகாந்தனுடைய புதினத்தை திரைப்படமாக எடுத்தாங்க. அந்த திரைப்படத்தில் நடித்து தேசிய விருது வாங்கினவங்க நடிகை லக்ஷ்மி அவர்கள். சின்ன திரையில் அச்சமில்லை அச்சமில்லை அப்படிங்கிற ஒரு அரட்டை அரங்கம் போன்ற நிகழ்ச்சியிலும் முத்திரை பதித்தவர். சமூக பிரச்சனைகளையும் தனி மனித அவலங்களையும் வெளிக்கொண்டு வந்தது இந்த தொடர். லக்ஷ்மி அவங்களுடைய தாயாரும் பார்த்திங்கன்னா சிறந்த நடிகையாக வலம் வந்தவர். மலையாளத்தில் இவங்க நடித்து வெளிவந்து அருமையாக வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் சட்டக்கரி. இதையே பாலிவுட்டில் ஜூலி அப்படிங்கிற பெயரில் எடுத்தாங்க. அதுலேயும் லக்ஷ்மியை தன்னோட வேடத்தை நடிச்சிருப்பாங்க. குணச்சித்திர வேடங்கள், அதே போல் வயதான பெண்மணி, ரொம்ப துருதுருப்பான ஒரு பெண்மணியாக நடிச்சிருப்பாங்க. இன்னமும் அவங்க ஃபேஸில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு சிரிப்பு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக அதிகாரியாக நடிக்கும்போது அந்த மிடுக்கான தோற்றத்தோடு நடிச்சிருப்பாங்க. ருத்ரா அப்படிங்கிற படம் பாக்யராஜோட படம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு சீரியஸான காவல் அதிகாரியாக நடிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு சீன்லேயும் அவங்க கோவப்படுறது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே போல் அரசியல்வாதியாக ஒரு விஜயகாந்த் படத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டரோடைய ஒன்றி போய் நடிச்சிருப்பாங்க. லக்ஷ்மி அவர்கள் தமிழ்நாட்டில் சென்னையில் பிறந்து வளர்ந்தவங்க. இவங்களோட தாயார் குமாரி ருக்மணி. இவங்களும் ஒரு தமிழ் நடிகை தான். இவரது தந்தை பார்த்திங்கன்னா யாரக்குடிபதி வரதராவ், தெலுங்கு தயாரிப்பாளர், இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர், எடிட்டர், நடிகர் அப்படின்னு பல திறமைகளை கொண்டவராக இருந்தார். அந்த ரத்தம் தானோ என்னவோ நடிகை லக்ஷ்மி அவங்கக்கிட்ட மிக அதிகப்படியான திறமை வாய்ந்த ஒரு பெண்மணியாக இன்றைக்குமே இருக்காங்க. தலைமுறைகள் தாண்டி இன்றைக்குமே திரையுலகத்தில் நிலைத்து இருக்கிற ஒரு நடிகை. இவங்க எப்போவுமே சோர்வாக இருந்து யாருமே பார்க்க முடியாது. ரொம்ப துருதுருப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு நபர். இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் அது அவங்களோட பர்சனல் அப்படின்னு நம்ம விட்டுட்டு ஒரு சிறந்த கலைஞராக கலைத்துறையிலே கொடி கட்டி பறந்தவர். அதற்கு உண்டான மரியாதையை நம்ம என்றைக்குமே லக்ஷ்மி அம்மா அவங்களுக்கு கொடுக்கணும். கல்லூரி மாணவியாக, இளவரசியாக, குடும்ப தலைவியாக, குணச்சித்திர நடிகையாக பல கேரக்டரில் அம்மா வேஷம் எடுத்து நடித்து, அதே போல் உலக அழகி அவங்களுக்கு பாட்டியாக, இன்னும் சொல்லப்போனால் இவங்க நடித்த எல்லா கேரக்டருமே பிரமாதமாக இருக்கும். நீங்கள் இவங்களோட திரைப்படங்களை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவங்கள மாதிரியான ஒரு கலைஞர் திரைத்துறைக்கு இனிமே வருவாங்களா அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு தன்னோட சிறப்பான நடிப்பால் நம்ம எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சவங்க லக்ஷ்மி.
டிசம்பர் 13 இவங்களோட பிறந்த தினம். நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் இன்னும் கலைத்துறையில் நிறைய கேரக்டர் எடுத்து இவங்க நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்த்துவோம். நன்றி நண்பர்களே.